Hello guys, நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம cs ரேங்க் தான் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், நம்ம வந்து cs ரேங்கில் வந்து மாஸ்டர் அடிச்சிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா எப்பயும் போல் மாஸ்டர் தான் நம்ம அடிப்போம். இந்த சீசனும் இப்போ நம்ம மாஸ்டர் அடிச்சிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ மாஸ்டர் அடிச்சிட்டோம், ஓகேங்களா? ஓகே கைஸ், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். ஏன்னா நான் வந்து இப்போ வீடியோ வந்து லென்த்தாக போட்டிருக்கேன். இப்போ வீடியோ வந்து லென்த்தாக போட்டிருக்கேன். நான் ஒரு இடத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா? வீடியோ கடைசி வரலையும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலில் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனல் கிட்டத்தட்ட தொடங்கி வந்து கிட்ட 4 வருஷம் ஆகுது. அதாவது 2024 21ல் ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம சேனல். அதாவது 2021ல் நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு கண்டென்ட்டை பற்றி தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். அதாவது 2021ல் ஸ்டார்ட் பண்ண சேனலு 2025ல் 3, அதாவது 13K subscriber வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ எதுக்கு இப்போ என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து cs ரேங்க் வந்து இப்போ வந்து அப்போலேருந்தே ப்ளே பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம வந்து கேம் வந்து ஆட போகிறதில்ல, cs ரேங்க் வந்து ஆட போகிறதில்ல, நம்ம கேம் ப்ளே பண்ண மாட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா கேம் வந்து ப்ளே பண்ண மாட்டோம். யூடியூப்பில் வந்து வீடியோ வரும். யூடியூப்பில் வந்து எப்போ டைமோ ஒரு லாங் வீடியோ வந்து வரும். எதனால் கேம் வந்து ப்ளே பண்ண மாட்டோம்னா, நான் வந்து இப்போ வந்து எனக்கு வந்து ஏஜ் ஆகிடுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா வயசாகிட்டே போகுது. நான் வந்து வயசாகிட்டே போகுதா, அதனால் இப்போ நான் வந்து ஒர்க் வந்திருக்கேன். அதாவது வேலை வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? வேலை வந்து பார்க்கணும். என்ன வேலைலாம் கேட்காதீங்க. நான் வந்து எல்லாமே கரெக்டாக அப்போ இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போதைக்கே வேலை வாங்கியிருக்கேன், கம்பெனியில் வேலை வாங்கியிருக்கேன். நல்ல வேலை தான், நல்ல கம்பெனி, ஓகேங்களா? நான் வந்து இப்போ வேலை வாங்கியிருக்கேன். அதனால் ஒர்க்கில் இருக்கிறதால எனக்கு வந்து இப்போ வந்து கேம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. முன்ன வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிக்காத மாஸ்டரே கிடையாது, அடிக்காத பிளேயரும் கிடையாது. இது எனக்கு பெருமை தாண்டி சொல்லலை, ஓகேங்களா? இப்போ நம்மளால் வந்து இப்போ கேம் வந்து அவ்வளோ ப்ளே பண்ண முடியல, சோலோவாக இருந்து கேமும் ப்ளே பண்ண முடியல. என்னால் இப்போ வேலையும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, cs ரேங்க் வந்து ப்ளே பண்ண மாட்டேன், ஓகேங்களா? நம்ம வந்து இதோட வந்து cs ரேங்க் வந்து முடிச்சுக்கலாம். இந்த சீசனோட மாஸ்டர் அடித்து முடிச்சிட்டேன். நம்ம இனிமேல் வந்து பிஆர் ரேங்க் வந்து எப்போது ஒரு டைம், அதாவது சண்டே ஆனால் லீவு கிடைக்கிறப்ப ப்ளே பண்ணலாம். அதாவது நீங்கள் வாங்க, மறக்காமல் நம்ம கூட ப்ளே பண்ணணுன்னா நம்ம யூஐடி வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து மறக்காமல் சண்டே ஆனால் பிஆர் ரேங்க் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். அதாவது ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக விளாட்லாம், ஓகேங்களா? மாஸ்டர்லாம் அடிக்க போகிறதில்ல, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக விளையாடலாம். ஏன்னா நான் அங்கே வந்து ஒர்க்கு வேலைக்கு வந்துட்டோம். நிறையா வந்து கற்றுக்கணும், கம்பெனியில் நல்ல பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும், அதான் என்னோடய ஆசை. அதுக்கு முன்னாடி நல்லா வந்து கேம் வந்து விளையாடிட்டு இருந்தேன். நம்ம வந்து கேம் வந்து ப்ளே பண்ணியிருப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அடிக்காத மாஸ்டரே கிடையாது. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு வந்து இப்போ வந்து ப்ளே பண்ணவே இப்போ கேம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதாவது Free Fire வந்து முன்ன மாரி கிடையாது. அதாவது Free Fire முன்ன மாரி கிடையாது. இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேங்களா? Free Fire வந்து முன்ன மாரி இல்லை. அதாவது முன்ன மாரி கேம் வந்து இல்லை, முன்ன இருந்த பிளேயரும் இல்லை, ஓல்டு பிளேயர், அதாவது ஓல்டு பிளேயரும் இல்லை. முன்ன மாரி என்னால் கேம் வந்து இப்போ ஆடவும் முடியல. அதாவது டச்சு விட்டுருச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து 20 நாளில் 30 நாளில் மாஸ்டர் அடிக்கிறது எவ்வளோ நாள் ஈத்தடிக்குது. அதாவது எவ்வளோ நாள் சோலோ, நம்ம சோலோவை தான் ப்ளே பண்ணிகிட்ருப்போம். ஆனால் 20 நாள்லேயே பாயிண்ட் அடிச்சிருப்போம் மாஸ்டர்லாம். இப்போ வந்து அவ்வளோ ஸ்கில்லு வந்து டச்சு விட்டுருச்சு. அதாவது கேம் வந்து கற்றுக்கிட்டோமா மறந்தமா இருக்கணும். ஏதோ தொழில் இப்போ வந்து கேம் கற்றுக்கிட்டோமா மறந்துடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு ஃபீல்டு, அதுக்கடுத்து ஒரு ஃபீல்டு, அடுத்தடுத்து ஃபீல்டு வந்து நம்ம நிறையா கற்றுக்கணும், நிறையா மறந்துடணும். அந்தமாரி தான் நான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து நாம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கேம் வந்து அவ்வளோ ப்ளே பண்ண மாட்டோம். நான் வந்து இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புதுசாக மொபைல் வாங்கி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வந்து ரூம் மேட்ச் வச்சு கெபே கொடுக்க போகிறோம். அதாவது கெபே வந்து கொடுக்க போகிறோம். நம்ம மொபைல் எப்படியோ வாங்கிடணும். ஓகேங்களா? எப்படியும் இன்னும் ஒரு வருஷம் ஆகும், இன்னும் 2 வருஷம் கூட ஆகலாம். அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் அதுக்குள்ளே நம்ம எப்படியோ வேலைக்கு போய் நல்ல மொபைல் வாங்கிடலாம். நம்ம வந்து ரூம் மேட்ச் நானே நடத்தி லைவ் போட்டு நான் வந்து உங்களுக்கு கிவ்அவே வந்து கொடுக்க போகிறேன். அதான் என்னோடய ஐடியா. கிவ்வே வந்து கொடுப்பேன்னா பார்ப்போம். இது இப்போதைக்கு நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஆனால் நான் இது சொன்னது எல்லாமே நிறைவேற்றிருக்கேன். ஆனால் இப்போ வந்து நிறைவேற்றுவேனான்னு தெரியல. ஆனால் கிவ்அவே வந்து கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன். நம்ம வந்து மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணி என்ன பண்ணியும் நம்ம வந்து சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகலை. அதாவது இப்போ நம்ம அதாவது 13K subscriber வந்து ரீச் பண்ணியிருக்கோமே தவிர நம்ம வந்து 13K subscriber reach பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் வந்து இன்கம்லாம் அவ்வளோ வரல, இன்கம் வரல, சேனலு மானிட்டைஸ் ஆகலை. அதாவது 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதாவது 1 மில்லியன் 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வச்சு 10 மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் வந்து நம்ம ரீச் பண்ணோம். அப்படின்னா தான் நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகும். நம்ம சேனல் இன்னி வரலையும் மானிட்டைஸ் ஆகலை. 2 வருஷம் கிட்டத்தட்ட 2021லேருந்து நம்ம ப்ளே பண்ணி சேனலில் வீடியோ போட்டோம். ஆனால் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம மானிட்டைஸ் இதுலேருந்து நான் இன்னும் பெருசாக சம்பாதிக்கலை. ஓகேங்களா? பெருசாக இன்னும் சம்பாதிக்கலை, சம்பாதிக்கவே இல்லை. இந்த கேம் வந்து எதுக்கு விளையாடுறேன்னா டைம் பாஸுக்கும் பேருக்காகவும் தான் விளையாட்டுருக்கேன் இன்னி வரலையும். ஆனால் இது சீரியஸாகவும் விளையாட்டுருந்தேன். ஆனால் இது என்ன எதை தாண்டி நினச்சேன்னா, எனக்கு யூடியூப்லேருந்து இன்கம் எப்படியோ வரும்னு நினச்சி தான். அதாவது நானே ஏமாந்து போயிட்டேன். இது விளையாடி டைம் வேஸ்ட்டு தான். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது கேம் வந்து அவ்வளோ ப்ளே பண்ணாதீங்க. சேனல் வச்சுக்கிறீங்க, நல்ல சேனல் மோனிடேஷன் பண்ணி இன்கம் வர மாரி இருந்தால் சேனல் வந்து ரன் பண்ணுங்கள். ஓகேங்களா?
நான் வந்து இது வந்து பேருக்காக தான் விளையாடிட்டு இருக்கேன், பணத்துக்காக நான் இது விளையாடல, பேர் தான். அதாவது G2+Sekar அந்த ஒரு கேம், அந்த ஒரு பேருக்காக தான் இன்னி வரையிலும் நான் ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட நம்ம 20 நிமிஷம் வந்து பேசியிருப்போம். நம்ம இது இந்த கண்டென்ட் வந்து 20 நிமிஷம் பேசியிருப்போம். அதாவது எந்த யூடியூபராவது 20 நிமிஷம் பேசியிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேசியிருப்பாங்க. நம்ம வந்து நம்மள பேச்சு திறமை தான், ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து 20 நம்ம உங்களுக்கே தெரியும், சேனலில் பேசுகிறதுக்கும் ஒரு திறமை வேணும். எல்லாத்துக்குமே திறமை தான். சேனல் ரன் பண்ணுறதுக்கும் பயப்படாமல் எல்லாத்தையும் தைரியமாக பண்ணணும். அந்தமாரி தான் இப்போ நான் வேலை வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? அது நான் அடுத்து எப்போது ஒரு டைம் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நம்ம சேனல் வந்து அதோ போல் நம்ம சேனலில் 2 வீடியோவுக்கு வந்து ஒரு 3 வீடியோவுக்கு லாங் வீடியோவுக்கு வந்து இது வந்து வாய்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். எதனால் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். நம்ம ஒர்க்கில் இருக்கிறதால நம்ம கூட வந்து நம்ம ரூமில் வந்து ஒரு இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நாம் பேசினா டிஸ்டர்ப் ஆகும். அதனால தான் நான் வந்து வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கல, வீடியோ மட்டுமே போட்டிருக்கேன். நம்ம வீடியோ வந்து சேனலில் வந்து நம்ம சேனலில் வரும். ஆனால் வந்து CS rank வந்து ப்ளே பண்ண மாட்டோம். பிஆர் ரேங்க் எப்போது ஒரு டைம் டைம் பாஸ்க்கோசரம் ப்ளே பண்ணலாம், ஓகேங்களா? நம்ம வந்து இதோட கேம் வந்து ஏற கட்டுறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஏற கட்டுறோம். நம்ம வந்து இப்போ நம்ம வேலைக்கு வந்திருக்கோம், தொழில், அதாவது தொழிலுக்கு தான் வந்திருக்கேன். அந்த தொழிலை நான் நல்லா கற்றுக்கிட்டே முன்னேறணும். நிறையா பர்ஃபார்மன்ஸ், அதாவது என்ன சொல்ல வரது, நிறையா நல்லா ஸ்கில் வந்து டெவலப் பண்ணணும். அதாவது ஃபீல்டு இது நான் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து தொழில் வந்து ஒரு ஃபீல்டு, அதான் அது நல்லா பண்ணணும், நல்லா பண்ணணும்னு எனக்கு ஆசை, ஓகேங்களா? நாம் முன்ன வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னா, நம்ம கேம் வந்து நல்லா பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். நாம் படித்தோம், படித்ததுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடச்சிது. இன்னி வரையிலும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டதுக்கு பலன் வந்து கிடச்சிருக்கு, ஓகேங்களா? நம்ம இது நான் வந்து நல்லா வேலை கிடச்சிருக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். நல்லா நம்மளுக்கு 2 குட் நியூஸ் இப்போ வந்து சொல்லியிருக்கோம். நம்மளுக்கு வந்து நல்லா வேலை கிடச்சிருக்கு. அடுத்து வந்து கிவ்அவே வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கோம். 2 குட் நியூஸும் நான் வந்து இப்போ நிறைவேற்றுவேன், ஓகேங்களா? 2 குட் நியூஸில் ஒன்று நிறைவேறிச்சு, இன்னும் ஒன்று நிறைவேற்றுவேன் கண்டிப்பாக. அதனால் நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணி விட்டு நல்லா வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து இன்ன வரலையும் ஃபேக் நியூஸாக எதுவும் போட்டதே கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா லாங் வீடியோ பொறுத்த வரையிலும் நம்ம ஃபேக் நியூஸ் எதுவுமே போட்டது கிடையாது. நம்மளோட கேம் ப்ளே தான் போட்டிருப்போம், நம்ம சப்ஸ்கிரைபர் கேம் ப்ளேவும் போட்டிருப்போம். நான் உண்மையை சொல்லிடுவேன். அதாவது பார்த்திங்கன்னா பொய் சொல்ல வராது, நான் எப்போயுமே உண்மையை பேசிடுவேன், ஓகேங்களா? இது கேம் வந்து நான் விளையாடணுன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானே உண்மையை சொல்லிடுவேன். என்னோடய கண்டென்ட் தானா, என்னோடய வீடியோ தானா, எல்லாமே நான் சொல்லிடுவேன். அதாவது வீடியோ பொறுத்தவரையிலையும் உண்மையை சொல்லிடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஃபேக் வீடியோ போடுறேன் தான், அது வந்து கன் கலெக்ஷன் ஃபேக்கான வீடியோ வந்து போடுறேன் தான். ஆமாம், ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஃபேக் வீடியோ, லாங் வீடியோ வந்து ஒரிஜினல் கண்டென்ட் தான். கன் கலெக்ஷன் போகிறது என்கிட்ட அந்த டாப்அப் பண்ணி எடுக்க மாட்டேன், அப்படியே காட்டி தான் அந்த வீடியோ வந்து போடுறேன். எனக்கு நல்லா அந்த வீடியோ ரீச் ஆகுதுன்றதால தான் நான் வந்து அது ஃபேக்கான வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஃபேக்கான வீடியோ வந்து கொடுக்குறோம், ஓகேங்களா? லாங் வீடியோ பொறுத்தவரையிலையும் நம்ம வந்து நல்லா கண்டென்ட் வந்து போட்டுட்ருக்கோம். உண்மையை நான் வந்து சொல்லிட்டேன், ஓகேங்களா? இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஃபேக் வீடியோ, லாங் வீடியோ நல்லா ஒரிஜினல் கண்டென்ட்டாக போடுறோம். இதெல்லாம் நான் எதுக்கு பண்ணுறேன்னா பேருக்கோசரம் தான். ஆனால் இதுலேருந்து நான் பெருசாக சம்பாதிக்கவே இல்லை. அதாவது ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல. யூடியூப்கோசரம் ஐடிக்கோசரம் செலவு பண்ணது தான் அதிகம். கிட்டத்தட்ட எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா செலவு பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு 3 ரவுண்டு வந்து வின் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்போ வந்து நிறையா பேசிட்டோம். நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து கண்டென்ட் உள்ளார வந்து போயிடலாம். கண்டென்ட் வந்து போயிடலாம். இப்போ வந்து நம்ம மாஸ்டர் வந்து அடிச்சிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். இந்த ரவுண்டில் வந்து 3 ரவுண்டில் வின் பண்ணி இப்போ வந்து தோந்து போயிடுவோம். 7 கில்லு அடித்து எம்ஐபியை வந்து நம்ம வந்து தோந்து போயிருப்போம். இப்போ வந்து லாஸ்ட்டு இது வீடியோ வந்து பாருங்கள். அடுத்து என்ன பேசுறது, வீடியோ வந்து பாருங்கள், ஓகேங்களா? வீடியோ வந்து கடைசி வரையிலும் நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு வந்து தோந்துருவோம். அதாவது எனக்கு டீம்மேட் வந்து சப்போர்ட் பண்ணல. நம்ம வந்து ஸோ உங்களுக்கே தெரியும், சோலோவாக இருந்து தான் நம்ம வந்து ரேங்க் புஷ் பண்ணி கிட்டத்தட்ட மாஸ்டர் கணக்கே இல்லாமல் அடிச்சிருப்போம். இந்த சீசன் வந்து எல்லாமே இப்போ வந்து மாறிடுச்சு, கேமே மாறிடுச்சு. அவன் வந்து இப்போ ஏதோ பவரை போடுறான், அவன் மட்டும் விட்டு அடிக்கிறான், சலந்தே விட்றான். அது க்ளோவில் வந்து அதிகமாக போட்டுகிட்டே இருக்கான். ரூம் மேட்ச் மாரி என்னென்னோ பண்ணி கேம் வந்து விளையாடுறானோ. எனக்கு பிடிக்கல, இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவ்வளோ பிடிக்கல. இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். கேம் வந்து விளையாடுறதுக்கே பிடிக்கல, அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்துக்கோங்க, லாஸ்ட்டு இந்த ரவுண்டு வந்து நல்லா கேம்ப் அடிப்பேன். அப்பயும் என் டீம்மேட் வந்து ரீவ் பண்ணுவேன். அப்பயும் நான் தோந்து போனது தான் மிச்சம், ஓகேங்களா? இப்போ வந்து நான் எப்படி தோந்து போகிறேனோ அதோ போலையா நான் வந்து என்னோடய இது வேலை செய்கிறேன் பாருங்க, அதோ போல் நான் தோந்து போயும் நல்லா ஜெயிச்சு முன்னேறி வருவேன். அதாவது தோல்வியிலையும் நல்லது இருக்கும், வெற்றிலையும் ஒரு நல்லது இருக்கும். அதாவது தோல்வியில் வந்து நல்லது என்னென்னா, நம்ம அசிங்கப்படுறல, அது அசிங்கப்படுறது தான் அது ஒரு எப்படி சொல்கிறது, அசிங்கப்படுறது அது ஒரு கெட்டது, ஓகேங்களா? அது ஒரு நல்லது. ஏன்னா அசிங்கப்பட்டால் நம்மளுக்கு இன்னும் நல்லா பண்ணணும், மேலே இது நல்லா பண்ணணும்னு தோணும். அதாவது நம்மளுக்குள்ளே ஒரு உணர்ச்சி வரும். இது நல்ல விஷயம் பண்ணால் நல்லா பண்ணியிருக்கேன்னு ஒரு பேரும் கிடைக்கும். அதாவது ரெண்டுத்துலேயும் ரெண்டு குட் நியூஸ் இருக்குது. நல்லதையும் ஒரு குட் நியூஸ் இருக்குது, கெட்டதுலேயும் ஒரு குட் நியூஸ் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நல்லதுலேயும் கெட்டதுலேயும் ரெண்டுமே நல்லதுக்கு இருக்குது. அதாவது மனிதனாக பிறந்தா ரெண்டு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இதுதான் வாழ்க்கை, ஓகேங்களா? ஸோ கைஸ், இது வந்து வீடியோ வந்து நான் பேசி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம கண்டென்ட் உள்ளார போயிடலாம், ஓகேங்களா? நிறையா பேசியிருப்போம். இப்போ வந்து நம்ம கண்டென்ட் உள்ளார போடலாம், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்டல் வந்து எடுத்திருக்கோம். பிஸ்டல் இந்த சீசனாக தான் நம்ம மாஸ்டர் அடிக்கிறோம், ஓகேங்களா? இந்த ரவுண்டு போன ரவுண்டு வந்து 7 கில்லு அடித்து தோந்து போயிட்டோம். என் டீம்மேட் வந்து சப்போர்ட் பண்ணல. இந்த ரவுண்டு வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பிஸ்டல் வந்து எடுத்திருக்கோம். பிஸ்டல் எடுத்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து கன்று எடுத்திருக்கோமா, நாம் வந்து வாய்ஸ் கூட கொடுக்காம நம்ம வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல, அதாவது வந்து வேலை செய்கிற இடத்துல நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்தமாரி நிலமை வந்து நம்மளுக்கு இருக்குது. அதாவது அந்தமாரி நிலமை எனக்கு வந்துருச்சு, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஸ்டலை எடுத்து அடிக்க டேமேஜ் அடித்து பேக்கப் அடிப்போம். பேக்கப் அடித்தா நம்ம டீம்மேட் வந்து ஓசிக்கல் அடிச்சிட்டாரு. நம்ம வந்து இப்போ ரிவ்யூ பண்ணலாம். சரி, மெடிக்கேட் போடலாம். மெடிக்கேட் போட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இன்னும் 2 பேர் தான் எனிமி. அதாவது பார்த்திங்கன்னா வேலைக்கு போனவொடனே போட்டி பொறாமை நிறையா இருக்கும். அதுமாரி சம்பளம் வாங்குறேன்னு அதெல்லாம் ஒன்றும் காதில் போட்டுக்காதீங்க. நான் பெருசாக இன்னும் சம்பளம் வாங்கலை, இன்னும் வேலையும் இன்னும் கற்றுக்கலை. போட்டி பொறாமையே இருக்கும். நாம் வந்து இப்போ நம்ம கூட, ஓகேங்களா, நாம் வந்து நம்ம கூட ஒரு தமிழ் பிளேயர் ஆரம்பம் அப்படின்னு ஒரு பிளேயர் வந்து வந்திருக்காரு. ஓகேங்களா? தமிழ் பிளேயர் வந்திருக்காரு. இப்போ அவரும் நாமளும் பேசிக்கிட்டே தான் ப்ளே பண்ணுவோம். அதாவது நான் பேசினேன், அவர் வந்து பேசவே இல்லை, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து G30 இந்த ஒரு கன் வந்து எடுத்திருக்கோம். ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து வின் பண்ணிட்டோம். செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கன் எடுத்திருக்கோம். G30 வந்து நம்ம சேனல் வந்து நிறையா வீடியோ வந்து போட்டிருப்போம், நல்லா பாருங்கள். எந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் எது நல்ல கண்டென்ட்டாக இருக்கோ அது வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோ வந்து பிடிச்சிருந்தா அந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ G30 வந்து எடுத்திருக்கேன், இந்த கன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து G30 எடுத்து கொஞ்சம் நேரம் உக்காரலாம். எனிமி வந்து எங்கே இருப்பான்னு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து இப்போ மாஸ்டர் வந்து அடிக்க போகிறோம். அது இப்போ லாஸ்ட்டு எப்படியோ பொறுமையாக நின்று தான் அப்படியே ஒரு கும்பலாக இருக்கானுவன். இப்போ வந்து அழுத்துவோம், ஓசிக்கல. இப்போ அடிப்போம் பாருங்கள், அடி கில்லு. இப்போ மறுபடியும் அழுத்துவோம். கும்பலாக இருந்து எப்படி குழப்பிறாங்க பார்த்தீங்களா? இதான் கேம். அப்புறம் கேம்னு அதாவது நிறையா வந்து நிறைய கேம்லேயும் நிறையா தோல்வி கிடைக்கும், வாழ்க்கையிலையும் தோல்வி கிடைக்கும், நீ செய்கிற வேலையிலையும் தோல்வி கிடைக்கும். அசிங்கப்படுங்க, அசிங்கப்பட்டால் தான் நம்ம முன்னேறி வர முடியும், ஓகேங்களா? அசிங்கப்பட்டது முன்னேறி, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் நம்ம வந்து முன்னேறி வர முடியும். அவங்க இது சொல்லிட்டாங்களே, இவங்க இது சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு அவங்க மேலே வெறி கொண்டு அவங்க மேலே பகையை வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல, ஓகேங்களா? அசிங்கப்பட்டு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டுனா நம்ம பெரிய ஆள், நீ தான் அடுத்த லைஃப்பில் நீ தான் ராஜா, ஓகேங்களா? நீ உன்கிட்ட நிறையா பணம் இருந்தால் நல்லா மதிப்பாங்க. நான் பணம்னு இப்போ சொல்லலை, நிறையா உனக்கிட்ட நல்லா டேலண்ட்டு, பணம், நல்லா வீடு வசதி நல்லா இருந்தால் உங்களை வந்து மதிப்பாங்க, ஓகேங்களா? மதிப்பாங்க, 4 பேர் நல்லா பேசுவாங்க.
இதே வந்து உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா அப்படி எப்படி ஒரு மாதிரியாக பேசுவாங்க. அதுதான் உலகம், அதுதான் உலகம், அதுதான் வாழ்க்கை, ஓகேங்களா? சொந்தக்காரங்க சொந்த அம்மாவே பணம் இல்லைனா கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. அது உண்மை, அதுதான் உண்மை, ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் பேசிக்கிட்டே நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ G30 வந்து ஓசிக்கல் G30 கன் வச்சு ஓசிக்கல் அடிச்சிட்டோம். இந்த இடத்துல அழுத்துவோம் பாருங்கள், இவனுக்கு வந்து சரியான டேமேஜ். இப்போ எப்படி அழுத்துவோம் பாருங்கள். இந்த இடத்துல ட்ரிபிள் கில் அடிச்சிருப்பான். இப்போ இந்த குளோவல்ட்டு ஒருத்தவன் இருப்பான் எனிமி, இவனையும் அடிச்சிருவான். இவனையும் அடிச்சிட்டோமா. இப்போ வந்து 3 ரவுண்டு, ஓகேங்களா? 3 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டு அடித்தா இந்த மாஸ்டர், அதாவது பார்த்திங்கன்னா 3 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். ஆப்போனேட்டில் வந்து ஒரு ரவுண்டு கூட வின் பண்ணல, ஓகேங்களா? நாம் நிறையா பேசியிருப்போம். இது என்ன பேசணும் என்ன நம்மளுக்கே தெரியாது, ஓகேங்களா? நம்ம நிறையா பேசியிருப்போம் இந்த வீடியோவில் வந்து நிறையா பேசியிருப்போம். என்ன டாபிக் பற்றி பேசியிருப்போம் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இது வந்து எந்த பகையாளிக்கும் குத்தி காட்டலை, எதுவுமே காட்டலை. அதாவது நானே ஒவ்வொன்றா பேசியிருக்கேன். அதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குமே, அதாவது நான் பேசுனது பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பேசியிருக்கேன், ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து MP40 வந்து எடுத்துட்டோம். MP40 வந்து எடுத்திருக்கோம். G30 கன் வந்து எடுத்திருக்கோம், ஓகேங்களா? இந்த ரவுண்டை வந்து நம்ம மேட்சை முடிப்போம்னா கேட்டிங்களா? இல்லை, இந்த ரவுண்டில் வந்து சரியான டஃப் கொடுப்பானோ வந்து எனிமி வந்து பாருங்கள். இந்த ரவுண்டில் வந்து நான் இந்த சைடு ஏறி போயிடுவேன். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இந்த சைடு வந்து ஏறி போயிடுவேன். ஏறி போயிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இருங்க, பிஸ்டல், அதாவது 2 கன்று MP40 வச்சுருக்கோம். MP40 வச்சு இப்போ அடிக்க போகிறோம். கொஞ்சம் வாய்ஸ் வந்து நல்லா கொடுக்குறேன்னா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் நல்லா இருக்கா வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ஒருத்தன் அழுத்துவேன், அழுத்தி நாக் அவுட் வச்சு கில்லும் கிளியர் பண்ணிடுவோம், ஓகேங்களா? கில்லு வந்து கிளியர் பண்ணிடுவேன். கில்லு கிளியர் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து கிரனேட் போடுவோம். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் நான் வந்து இப்போ பாம்பு போட்டேன். எதுக்கு போட்டேனே தெரியாமல் பாம்பு வந்து போட்டிருக்கேன். ஏன்னா எனிமி அந்த சைடு வருவானான்னு சொல்லி தான் போட்டேன். ஆனால் எனிமி வந்து வரவே இல்லை. இப்போ வந்து இந்த இடத்துல இருப்பான் பாருங்கள். இந்த இடத்துல நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஜோனில் ஏறி நான் இப்படி அடிச்சே இருக்கக்கூடாது. அப்பயும் கரெக்டாக தான் அடித்தோம். நம்மளுக்கு வந்து அவனுக்கு சரியான டேமேஜ் பண்ணோம். அப்பயும் நம்மளை அடிச்சுட்டு முடிச்சு விட்டான். பரவாயில்ல, இந்த ரவுண்டு வந்து நம்ம தோந்து போயிடுவான். அதாவது பாருங்க, ஊங்காங் போட்டு 3 பேர் 2 பேர்த்தையுமே காலி பண்ணிடுவான். என்னையும் என் டீம்மேட்டையும் காலி பண்ணிடுவான், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆப்போனேட்டில் வந்து ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து 3 ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நம்ம 3 ரவுண்டு வின் பண்ணிட்டோம். எதுக்காக அந்த கண்டென்ட் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நிறையா எனக்கு வேலை கிடச்சிருக்கு, இன்னும் நிறையா பேசணும், அதுக்கோசரம் தான் நான் அந்த கண்டென்ட் வந்து போட்டிருக்கேன். நம்ம மாஸ்டரும் அடிச்சிருக்கோம். இதோட வீடியோ வந்து கேம் ப்ளே வீடியோ வந்து போடுவோம். ஆனால் நம்ம கேம் ப்ளே பண்ண மாட்டோம். அதுக்கு தான் அந்த கண்டென்ட் வந்து போட்டிருக்கோம். இதுதான் டாபிக், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏகே வந்து எடுத்திருக்கோம். ஏகே வந்து எடுத்துட்டோமா? ஏகே வந்து எடுத்து என்ன இப்போ வந்து சரியான டேமேஜ் பண்ணுவோம் பாருங்கள். கரெக்டாக போயிட்டே இருக்குங்கிறது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, ஏகே வந்து எடுத்து இப்போ என்ன பண்ணணும்னா, இருங்க கொஞ்சம் வந்து. ஸோ காய்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், செம்ம டப் கொடுப்பான் எனிமி வந்து.
அந்த இடத்துல வந்து நான் பேக் அடித்து பின்னாடி வந்துட்டேன், ஓகேங்களா? என்னால் வந்து வாய்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்குறேன்னா நீங்களே கமெண்ட் பண்ணி, என்னால் அந்த இடம் இந்த இடம் தான் சொல்ல முடியும். அந்தமாரி தான் பேச முடியும். என்னால் பேச முடிஞ்சு பேசுகிற வரையிலையும் தான் எனக்கு பேச்சு வரும், ஓகேங்களா? எனக்கு வேறு எப்படி நான் பேசுகிறேன் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த ரவுண்டை வந்து நம்ம போய் அடிச்சிருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா 6 கில் அடித்து நம்ம வந்து போய் அடிச்சிருவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நல்ல கண்டென்ட்டை பற்றி பேசுகிறேன். பேசுவேன்னா தெரியல, வீடியோ வந்து வரும். ஆனால் வாய்ஸ் கொடுக்க மாட்டோம், வீடியோ வந்து வரும், ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys.